பாபநாசத்தில் 100 வயது மூதாட்டிற்கு பிறந்த நாள் விழா ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடிய குடும்பத்தினர்கள். பேரன் பேத்தி கொள்ளு மற்றும் எள்ளு பேரன் பேத்தி என 107 குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் செட்டி தெருவை சேர்ந்த ராஜாமணி அம்மாள். இவர் ஆகஸ்ட் மாதம் 1925ஆம் ஆண்டு பிறந்துள்ளார். தற்போது இவருக்கு 100 வயதாகிறது. இவருக்கு 2 மகன்கள், 6 மகள்கள், கொள்ளு பேரன் எள்ளு பேரன் என மொத்தம் 107 குடும்ப உறுப்பினர்கள். ராஜாமணி அம்மாளின் வம்சாவளிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இவரது 100வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை புத்தாடைகள் அணிந்து பாபநாசத்தின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து பட்டாசுகள் வெடித்து கேக்குகள் வெட்டி விருந்து உபசரித்து ஆட்டம் பாட்டத்துடன் விமர்சையாக கொண்டாடினர். கண்ணுக்கு கண்ணாடி கூட அணியாத 100 வயதான ராஜாமணி அம்மாள் 100 வயதை எட்டுவது மிகுந்த நெகிழ்ச்சி அளிப்பதாகவும், உலகத்தில் வாழும் சகல மக்களும் தன்னை போன்று நீண்ட ஆயுளுடன் அதிக குழந்தைகளை ஈன்றெடுத்து பசியில்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவித்தார்.